அறத்தை முன்னிறுத்தி பசித்தோர் எல்லோருக்கும் உணவளிக்க வேண்டும் என்பதுதான் மணிமேகலையின் நோக்கம். அந்த மணிமேகலையில ஆதிரைக்கு பிச்சையிட்ட காதையில் ஆதிரையின் கணவன் சாதுவன். சாதுவன் ஒரு கணிகையால தன்னுடைய பொருட்களை எல்லாம் இழந்து விடுகிறான். திருப்பி பொருள் தேடுவதற்காக கப்பலிலே கடலில் பயணம் செய்து கொண்டிருக்கிற சமயம் புயலால் கப்பல் சேதமடைந்து ஒரு மலைவன தீவின் அருகே கப்பல் கரை ஒதுங்குகிறது. அந்த தீவு நாகர்களுடைய தீவு. நாகர்களுடைய சுபாவம் வருகின்ற மனிதர்களை எல்லாம் கொன்று புசிப்பதுதான் அவர்களுடைய சுபாவமாக இருக்கிறது. அந்த சமயத்தில் தான் நம்ம சாதுவனும் அந்த கரை ஓரத்திலே ஒதுங்குகிறான். சாதுவனை பிடித்த நாகர்கள் கைகள் கட்டப்பட்ட நிலையிலே அவனை சிறைபிடிக்கிறார்கள். அவனை கொல்லலாம் என்று அருகே சென்ற பொழுது சாதுவன் அவர்களை பார்த்து நாகர் மொழியிலே பேசத் தொடங்குகிறான். அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இவன் நம்ம மொழி பேசுறானேன்னு பேச்சு கொடுத்து அருகிலே வந்த பொழுது சாதுவன் முழுவதுமாக நாகர்களிடம் பேசிக் கொண்டிருந்தான். அகமகிழ்ந்த நாகர்கள் அவர்களுடைய தலைவனிடம் அவனை அழைத்து செல்கிறார்கள். இவனை அறிமுகப்படுத்திய பின் அவனுக்கு புசிப்பதற்கு மாமிசமும் மதுவும் கொடுக்கப்படுகிறது. அதை ஏற்றுக்கொள்ளாத சாதுவன் அந்த நாகரின மக்களுக்கு அறிவுரை கோரி நல்வழிப்படுத்துகிறான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், பல மொழிகள் கற்றிருந்தால் சென்ற இடமெல்லாம் சிறப்படையலாம் என்பதை அந்த மொழி கற்றதனாலே அவன் உயிர் பிழைத்தான் என்பதன் மூலம் மணிமேகலையில் சீத்தலை சாத்தனார் நமக்கு அருளியதாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது.